Welcome to Sandhya's Cooking Channel. நாம் இப்போ இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, மார்கழி மாதத்தில் பிரம்ம முகூர்த்த பூஜை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. பாருங்கள், நான் காலையில் எழுந்து 4 மணிக்கு எழுந்து வாசல்லாம் ஃபுல்லாக கழுவி பெருக்கிட்டு கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வெளியில் விளக்கு ஏற்றிட்டாங்க. இப்போ தான் 4 to 6க்குள்ளே நீங்கள் ஏற்றிடுங்க பிரம்ம முகூர்த்த டைமில். நான் வெளியில் வந்து அதெல்லாம் கோலம்லாம் போட்டு விளக்கெலாம் ஏற்றி முடிச்சிட்டேன். ஒரு 4 மணிக்கு எழுந்து நம்ம குளிச்சு கிளிச்சு பண்ண ஒரு 5க்கெலாம் ஏற்றி முடிச்சிடலாம். இது முடிச்சிட்டேங்க. இப்போ நம்ம பூஜை ரூம்குள்ளே போகலாம். பூஜை ரூமில் பார்த்திங்கன்னா நான் இப்போது 2 கலசம் வச்சுருப்பேன் பார்த்திங்களா. அது வந்து நான் நல்லா அது தண்ணி மாற்றிட்டு வெத்தலைலாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு நான் அதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நான் வீடியோ வந்து நான் ஏற்கனவே போட்டிருக்கேன் பாருங்கள், அது எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. இது வந்து வீட்டில் எப்போ வந்து செல்வம் இருக்கிற மாதிரி பார்த்துக்குவோம். நம்மக்கிட்ட காசு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வராது, எப்படியோ ஒரு காசு இருக்கும் நம்மக்கிட்ட. அதனால இந்த கலசம் நான் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக வச்சிட்ருக்காங்க, நல்லா தான் இருக்குது. பாருங்கள், பூவெல்லாம் வச்சு நம்மள்ட்ட என்ன பூ கிடைக்குதோ அதை வச்சு ஃபுல்லாக எல்லா சாமிங்களுக்கும் அலங்காரப்படுத்திக்கலாம். என்கிட்ட சாமந்தி ரோஜா பூ கிடச்சிது. அப்புறம் அந்த கதம்பு மாதிரி இந்த சம்பங்கி எல்லாம் வச்சு கட்டியிருந்தேன். அதெல்லாம் ஃபோட்டோஸ்லாம் போட்டு முடிச்சிட்டேன், படங்களுக்கெல்லாம் போட்டேன். மற்றபடி ரோஜா பூ வந்து நம்ம எல்லாருக்கும் குட்டி குட்டி சாமிகள்லாம் நான் வச்சுட்டேன். சம்பங்கி பார்த்திங்கன்னா நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு தான் சம்பங்கி வச்சுருக்கேன். மல்லி கிடச்சி வச்சா ரொம்ப நல்லது. நான் சம்பங்கி வச்சுருக்கேங்க. நம்ம குபேரா மகாலட்சுமி எல்லாருக்கும் நான் வந்து சம்பங்கி பூ வச்சுருக்கேன். குலதெய்வத்துக்கு பார்த்திங்கன்னா கார்த்திகை தீபம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டு ஒரு விளக்கு கண்டிப்பாக அகல் விளக்கு நான் மாற்றுவேன் வருஷத்துக்கு ஒரு தடவை. அந்த விளக்குக்கு நான் வந்து பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். அது நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால இன்றைக்கி நான் வச்சுருக்கேங்க. நம்ம எப்போதும் பூஜை ரூமில் விளக்கு ஏற்றும் போது விநாயகருக்காக ஒரு விளக்கை ஏற்றிட்டு, நம்ம குலதெய்வத்துக்கு ஒரு விளக்கை ஏற்றிட்டு, அப்புறம் நடுவீடு விளக்கை ஏற்றிட்டு, அப்புறம் நம்மளுக்கு என்னெல்லாம் இஷ்ட தெய்வம் இருக்கோ அதுக்கெல்லாம் நம்ம ரெடியாக ஏற்றணுங்க. நான் அது போல் தான் ஏற்றிருக்கேன். இப்போது நடுவீடு விளக்கு ஏற்றிட்டு, மகாலட்சுமி அம்மாவுக்கு விளக்கு ஏற்றிட்டு, முருகருக்கு தனியாக ஒரு விளக்கு வச்சுருக்கேன், நான் அதை ஏற்றிருக்கேங்க. எப்போதும் பூஜை ரூமில் 5 விளக்கு இருக்கிற போல் நான் பார்த்துப்பேன். நீங்களும் ஒற்றைப்படையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. 1 ஏற்ற வேணாம், 2 ஏற்ற வேண்டாம், 3க்கு மேலே நீங்கள் ஒற்றைப்படையில் எப்படி வேணால் ஏற்றுங்க. நான் எப்போதும் இந்த 5 இருக்கிற போல் பார்த்துப்பேங்க. இப்போ நான் வந்து மேடை மேலே பார்த்திங்கன்னா நல்லா விளக்கேற்றுறதுக்கு ரெடியாக இருக்கிறதுக்கு நான் ஃபுல்லாக ஈரத்துணி வச்சு தொடச்சிட்டு அங்கே நம்மளுக்கு தெரிஞ்ச சின்னதாக ஒரு கோலம் போட்டுக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி வெள்ளிக்கிழமைன்றதுனால தாமரை பூ போட்டிருப்பேன். இப்போ சும்மா ஒரு பூ கோலமே நான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ, ஒரு ஸ்டார் போட்டாலும் சரி, ஒரு சின்னதாக ஒரு ஃப்ளவர் போட்டாலும் சரி, அங்கே ஏதாவது ஒரு அரிசி மாவில் சின்னதாக கோலம் போட்டுட்டு ஒரு தட்டு வைங்க. தட்டில் நீங்கள் விளக்கு வைக்கலன்னா சின்ன மனையில் வைக்கிறதா இருந்தாலும் மனை வச்சுட்டு கூட நீங்கள் வைங்க. எனக்கு இங்கே இடம் இருக்கிறதுனால நான் இதுக்கு மேலே கோலம் போட்டுட்டு நான் இங்கேயே ரெடி பண்ணியிருக்கேன். பாருங்கள், நான் சொன்னது போல் ஒரு தட்டு ஒன்று வச்சுருக்கேங்க. அதில் ஒற்றைப்படையில் பொட்டு வச்சுட்டு ஒரு தாம்பூல தட்டு வச்சுருக்கேன். நான் இப்போ வந்து பச்சரிசியில் வந்து அச்சதை மாதிரி ரெடி பண்ணியிருப்பேன். மஞ்சத்தூள் நெய்லாம் போட்டு அது கொஞ்சம் போட்டிருக்காங்க. போட்டுட்டு நான் விளக்குக்கு பார்த்திங்கன்னா சொன்ன மாதிரி பெயிண்ட் அடித்து வச்சுருக்கேன். உங்களுக்கு என்ன கலர் பிடிக்கும்னு நீங்கள் அடித்து வைங்க. இது எதுக்காக நம்ம வைக்கிறோன்னா, அந்த நம்ம எண்ணெய் ஊற்றும் போது கீழே கசியாமல் இருக்குங்க, அதுக்காக நான் வச்சுருக்கேன். நான் எண்ணெய் இதில் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நல்லெண்ணெய் நெய் எது வேணால் போடுங்க. நான் வந்து நல்லெண்ணெய் போட்டிருக்கேன்.
இல்லைன்னா நீங்கள் அந்த 5 எண்ணெய் கூட போடலாங்க. ஏன்னா நம்ம பஞ்சதீபம் ஏற்றுறதுனால நம்ம 5 எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். பாருங்கள், திரி வந்து நல்லா திரிச்சிட்டு ரெட்டையில் இருக்கிற மாதிரி போடுங்க, ஒற்றைப்படியில் வேண்டாம். 2 திரியை நம்ம நல்லா திரிச்சிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. பஞ்சு திரி போட்டிருக்கேன். எப்போதும் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு தாங்க நம்ம திரி வைக்கணும். திரி போட்டுட்டு எண்ணெய் ஊற்றக்கூடாது. அதே போல் பூ வச்சு அலங்காரப்படுத்திக்கலாங்க நம்ம பிரம்ம முகூர்த்த விளக்குக்கு. நான் சொன்னது போல் இந்த கதம்பம் கட்டி வச்சுருந்தேன், அது கொஞ்சம் வச்சுட்டு சாமந்தி இருக்குங்க, அதை நான் அது வச்சுருக்கேன் ஃபுல்லாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி பூஜை ரூமில் விளக்கை ஏற்றிட்டோம். வெளியிலலாம் ஏற்றி முடிச்சுட்டு வெளியிலேருந்து கொண்டு வந்துட்டோம். இப்போ பிரம்ம முகூர்த்த விளக்கையும் ஏற்றி முடிச்சிடலாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் 5க்குள்ளே ஒரு 5லேருந்து 5:15க்குள்ளே ஏற்றி முடிச்சிட்டேன். எப்போதும் வெளியிலேருந்து தாங்க விளக்கு ஏற்றிட்டு உள்ளே வரணும். நான் ஏற்றி முடிச்சிட்டேன். விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறமேட்டு கல்கண்டு வந்து ஒரு 5 எண்ணம் ஒரு ஒரு விளக்குலையும் போட்டுருங்க. பிரசாதமாக எப்போதும் எதனா வைங்க. வீட்டில் முந்திரி திராட்சை எது இருந்தாலும் வைங்க, ட்ரை நட்ஸு. இல்லைன்னா வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வைங்க. நான் வெத்தலை பாக்கு லெமன் வச்சுருக்கேங்க. வாழைப்பழம் இருந்துச்சு, எங்கள் வீட்டு குட்டீஸ் காலி பண்ணிட்டாங்க. இது நான் ஏற்றுறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தசாங்க பொடி தாங்க. தசாங்க பொடி நம்ம வீட்டில் ஏற்றும் போது நம்மளோட கோவிலோட வாசனை கண்டிப்பாக இதில் அப்படியே தெரியுங்க உங்களுக்கு. காலையில் வீட்டை விட்டு நீங்கள் எழுந்து வந்தீங்கன்னா வீட்டிலேருந்து அவ்வளோ வாசம் அடிக்கும். தசாங்க பொடி எப்படி பண்ணுறதுன்னா தசாங்க பாக்கெட் வாங்கிக்கோங்க. அதுலேயே ஒரு சின்ன கோன் இருக்கும். அது மேலே வந்து கொஞ்சமாக கற்பூரம் வச்சு நீங்கள் கொளுத்தி அதுவே அணைஞ்சிருவாங்க. இந்த போல் எடுத்து வச்சுருங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஊதுவத்தி ஏற்றி வச்சுருக்கேங்க. ஏன்னா இதுவே நல்ல வாசனை இருக்கும் தசாங்க பொடின்றதுனால நான் 2 எண்ணெய் மட்டும் நான் வச்சுருக்கேங்க. அவ்வளோதாங்க. இது பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமேட்டு ஒரு 6 மணி போல் வந்துட்டு நீங்கள் கற்பூரம் காமிச்சு பெல் அடித்து சாமி கும்பிட்டு முடிச்சிருங்க. மணி அடித்து எப்போதும் சாமி கும்பிடுங்க. வீட்டில் இருக்க கெட்டதெல்லாம் விலகும். எல்லோரும் தூங்குறாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் கொஞ்சம் நல்லா விடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு கூட நீங்கள் பூஜை பண்ணலாம். நான் விளக்கு ஏற்றிட்டேன், விளக்குக்கு நெய்வேத்தியம் வச்சுட்டேன். அவங்களுக்கு ஊதுவத்தி ஆராதனைலாம் காமிச்சு முடிச்சுட்டு சாம்பிராணி ஃபுல்லாக போட்டு விட்டுருங்க. இதெல்லாம் நான் பண்ணி முடிச்சிட்டேங்க. நீங்களும் உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுங்க. இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு ஏற்ற முடியலன்னா நீங்கள் ஒரு வெள்ளி வெள்ளிக்கிழமை அப்படி மட்டும் ஏற்றுங்க. வெள்ளி செவ்வாய் அது போல் ஏற்றுங்க. இல்லை ஒரு 5 7 அப்படின்னு சொல்லிட்டு ஒற்றைப்படியில் நீங்கள் அப்படி வச்சு ஏற்றி பாருங்கள். ஏன்னா முடிஞ்ச உடனே நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் சீக்கிரம் ஏற்றுக்க முடியாத பட்சத்தில் 3 5 7 அந்த மாதிரி கணக்கில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நம்ம என்ன கேட்குறோமோ அது கண்டிப்பாக நிறைவேறுங்க. நான் அனுபவிச்சிருக்கேன், அதனால சொல்கிறேன். இதில் எதனா இருந்துச்சுன்னா நீங்கள் நான் டவுட் இருந்தால் கேளுங்க. நீங்கள் செய்ய முடிஞ்ச இதை செய்யுங்க. இவ்வளோ நேரம் என்னோடய சேனலை பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. மறக்காமல் என்னோடய சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எதனா வந்து டவுட்ஸ் இருந்தால் எனக்கு கேளுங்க. நீங்கள் எதனா சொல்லணும்னு விருப்பப்பட்டால் கூட என்கிட்ட சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. நான் வந்து உங்களை அடுத்த வீடியோவில் பிரம்ம முகூர்த்த வீடியோவில் சந்திக்கிறேங்க. நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.